அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் 2025-26 மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில அடுத்த ஒரு வருட காலங்கள் என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள் அன்பர்களே. மிகவும் விசேஷமிக்க கிரக பயிற்சிகளில் மிகவும் எதிர்பார்ப்பு மிக்க கிரகமாக விளங்கக்கூடிய குரு பயிற்சி பலன்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் ரொம்ப எதிர்பார்ப்போடு உள்ளதுங்க. அப்படி எதிர்பார்ப்போடு உள்ள கிரகங்களிலே உங்க ராசிக்கு நாதனாக விளங்கக்கூடியவர் இந்த வருடம் பயிற்சியாவது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன கொடுக்க போகிறார் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். வருகின்ற இந்த குரு பயிற்சியினால மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இதனால் நடந்த காலத்தை ஒப்பிடும்பொழுது ஒரு மாற்றங்களை கிடைக்க போறீங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள்ல நிறைய துன்பங்கள் பட்டு தான் வாழ்ந்திருப்பீங்க. நிறைய ஏமாற்றங்கள், மருத்துவ செலவுகள், உடல் நலத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள், மனக்குழப்பங்கள் அதிகமாக அடைஞ்சிருப்பீங்க. ஃபேமிலி மூலமாக நிறைய பிரச்சனைகள், ஒன்று போனால் இன்னொரு பிரச்சனை, இன்னொன்று போனால் மற்றொரு பிரச்சனை, இப்படியே அடுக்கிக்கிட்டே கூட போகலாம். குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டிருக்கீங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இதுக்கு முன் நடந்த காலங்களை ஒப்பிடும்போது நிறைய கஷ்டத்தில் இருந்த நீங்கள் இனிமேல் இந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு முழுமையாக விலகப் போகின்றன. அன்பர்களே, குரு பயிற்சியுடைய விதங்களை பார்ப்போம். வருகின்ற குரு பயிற்சி பார்த்தீங்கன்னாக்க 11/5/2025 குரு பயிற்சி ஆகிறார். இதனால் ரிஷபத்தில் இருந்த குரு மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் திருக்கணிதம் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்க 14/5/2025 3 நாள் டிஸ்டன்ஸ் பின்னால் அவர் ஆகிறார். இந்த குரு பயிற்சி நான்காவது வீட்டில் வருவது மனநிறைவுகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் வீடு என்பது தாய்ஸ்தானம், சுகஸ்தானம். இப்படி ஒரு இடத்துல குரு பகவான் வருவது, அவர் நின்ற இடத்திலிருந்து உங்களை எதை பார்க்கிறார் அப்படின்னா உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்வையிடுகிறார். உங்களுடைய ஜீவித ஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது உங்க தொழில் உத்தியோகஸ்தானத்தை பார்க்கிறார். அதன் பிறகு 12வது வீட்டை பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய இடங்கள்ல குரு நான்காவது வீட்டில் நின்று பார்க்கும்பொழுது உங்களுக்கு தேவையான நன்மைகளையும் குரு செய்வார் என்றால் மிகையாகாது. அப்போ உங்களுக்கு இடம் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கி விடுவார். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுப்பாரு.
நான்கில் இருக்கக்கூடிய குருவினால உங்களுக்கு வீடு மாறுதல், புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூடி கொடுப்பாரு. ஆனால் இருக்கக்கூடிய வீடை விட்டு இடம் மாறுதல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும். சொந்த வீட்டில் இருக்கிறவங்க வாடகை வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். சில பேர் வாடகை வீட்டிலிருந்து என்னைக்குடா சொந்த வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காம போகலாம். ஏன் அந்த ஒரு சில பேருக்கு கிடைக்காம போகலாம் அப்படின்னா, நான்காம் வீடு என்பது பலமான நல்ல இடம்னு சொல்ல முடியாதுங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கெடுதான தீமைகளும் கொடுப்பார். அதனால தாங்க வண்டி வாகனத்தில் போகும்போது பைக்கில் போனாலும் காரில் போனாலும் கொஞ்சம் பொறுமையோடு போவது நல்லது. பயணங்களை போதிய அளவு குறைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லது தாங்க. இல்லைன்னா வண்டிக்கு ஒக்க விழும், அதுக்கு தேவையில்லாத வீண் செலவுலாம் பண்ணுற மாதிரி வரும். சம்மதமில்லாத செலவுகள்லாம் இழுத்துட்டு போய் கண்டிப்பாக கார் வைக்குங்க. புதுசாக கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தள்ளி வச்சு வாங்கினா நல்லது தான். அவசரப்பட்டு இப்போ கார் வாங்கினீங்கன்னா அதுக்கு டியூ கட்டுற விஷயங்கள், அதுக்கு நிறைய செலவு பண்ணுற விஷயங்கள், இதெல்லாம் நிறைய உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் பணி சுமைகள் வரும், மனச்சுமைகளை கொடுப்பாரு, உங்களுக்கு கடன் சுமையும் கொடுத்துருவார். அப்போ கடன் வாங்கி தயவு செய்து எதையும் வாங்காதீங்க இந்த வருஷத்தில். கடன் வாங்குறதே உங்களுக்கு பெரிய தொல்லையாக போய் முடிஞ்சிடும். கடன் வாங்காமல் உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்கள் அன்பர்களே. அதுபோன்று உங்கள் ராசிக்கு ஜீவித ஸ்தானத்தை குரு பார்ப்பதனால உத்தியோகத்தில் உள்ளவங்க கவனத்தோடு உத்தியோகத்தை கையாள வேண்டும். தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். அதனால் உத்தியோகத்தில் சிக்கல்கள் வந்தாலும் அதை கவனத்தோடு பொறுமையை கையாண்டு போங்க. தனக்கு மேல் அதிகாரியாக இருக்கவங்கள கொஞ்சம் சலிட்டு அடிச்சுட்டு கொஞ்சம் அவங்களோடு அனுசரித்து போவது நல்லது தானே அப்படி நினச்சிங்க. அனுசரிக்காமல் நீங்கள் பிடிச்ச பிடியில் கொஞ்சம் நெஞ்ச நிமித்தி நின்னீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரும். சில பேருக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை வந்து அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வருங்க. இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம பார்த்துக்கிட்டா உங்கள் வாழ்க்கை இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. விரயஸ்தானத்தை பார்க்குறாருங்க. குரு நின்ற இடத்துலேருந்து விரயத்தை பார்க்குறார். உங்கள் ராசிநாதனாக விளங்கக்கூடியவன் விரயஸ்தானத்தில் போய் அமரும்போது என்ன செய்வார்? உடல் நலத்தில் அக்கறை வேண்டும். பேக் பெயின் ஏற்படும், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், ஹார்ட் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படும். சில பேருக்கு கை, கால், காது இது போன்ற இடத்தெல்லாம் பிரச்சனைகளை கண்டிப்பாக குரு கொடுப்பாரு. மருத்துவ செலவையும் செய்ய வைப்பார். சில பேருக்கு ரணம் சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க அன்பர்களே. அதனால் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் எடுத்தால் மருத்துவ செலவு குறையும், தேவையில்லாத வீண் செலவு குறையும், உங்கள் உடல் நலமும் நல்லா இருக்கும் என்பதை உணர வேண்டும். சின்னதாக பிரச்சனை வரும்போதே உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்துருங்க. அப்புறம் பெருசாக செலவுகள் கொண்டு போய் விட்டுருவார். அப்புறம் பெரிய செலவுகளை பண்ணிட்டு இவ்வளோ நஷ்டமாயிடுச்சு, இவ்வளோ பணம் போயிடுச்சுன்னு பின்னாடி ரொம்ப கவலைப்படுற மாதிரி கொண்டு வந்து விட்டுருவார் அன்பர்களே. அதனால் இந்த வருடங்களை ரொம்பவும் நீங்கள் கவனத்தோடு எதிர்கொள்ள வேண்டும். உடல் நலத்தில் கண்டிப்பாக கூடுதல் கவனம் வேண்டும்.
அதுதான் ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தில் உள்ளவங்க பார்த்துங்க. குழந்தைகள்லாம் கல்விகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து படிங்க. நிறைய மதிப்பெண் எடுக்கலாம், நல்ல முன்னேற்றம் அடையலாம். தாய்க்குலங்கள், பெண்களாக உள்ள தாய்க்குலங்கள்லாம் குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை, பொறுப்புணர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு உண்டாகும். 10 விரலால் பாடுபட்டால் 5 விரலால் அள்ளி சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. நமக்கு முக்கியம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க உழைக்கணும், சம்பாதிக்கணும், சாப்பிடணும். உழைப்பே இல்லாமல் வேலை வித்து இல்லாமல் வீட்டில் இருந்தீங்கன்னாக்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தான் கஷ்டப்படணும் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு 50% நல்ல பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. 50% நல்லதற்கு, 50% கொஞ்சம் தீமையும் கலந்த மாதிரி தான் வரும். ஆனால் பெரிய தீங்குதெல்லாம் உங்களுக்கு பெருசாக சொல்கிற மாதிரி கிடையாது. அதனால் நல்ல விதமாக சந்தோஷமாகவே நீங்கள் வாழலாம். இந்த குரு பயிற்சி நீங்கள் சந்தோஷமாகவே போற்றி பாருங்கள், நிச்சய நன்மைகள் நடக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் மூலமாக தங்களை சந்திக்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. நன்றி, வணக்கம்.